வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Group 2 Group 4 எக்ஸாமுக்கான நியூ சிலபஸ் வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வரக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கான இலக்கண பகுதியில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டோம். ஸோ அதில் வந்து 6th to 8th வரைக்கும் வந்து ஒவ்வொரு டேர்முக்குரிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6th to 8th வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் பேக்லேயே வந்து நமக்கு இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வரும். ஆனால் 9th and 10த்துக்கு வந்து புக் பேக்கே கிடையாது, புக் பேக் கொஷினே கிடையாது. ஸோ அதில் வந்து புக்கில் இருக்கக்கூடியது என்னென்ன வருமோ அதை எல்லாத்தையுமே நான் கம்பைன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் வந்து 9th and 10த்துக்குரிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துலாம். அதுக்கப்புறமா அது முடிச்சதுக்கப்புறம் 11th and 12th பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. அது 11thலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஏன்னா அதில் புணர்ச்சி விதி அப்படிங்கிற பாடம் வர்றப்போ அதுலேருந்து நிறைய வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் 9th and 10th ரெண்டுமே சேர்த்து பார்த்தோம்னா கொஞ்சம் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இதை பிரிக்கணும் அப்படின்னா மூணாக பிரிக்கணும். இது வரைக்கும் நம்ம ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறது தான் பார்த்தோம். பட் இது வந்து மூணாக வருது. கண்டு எடுக்கப்பட்டு உள்ளன. ஸோ கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ கண்டெடுக்கப்பட்டுள்ளன எப்படி பிரிக்கிறாங்க? கண்டு எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படின்னு. அடுத்து தனியாள், தனியாள் தனி கூட்டல் ஆள் வந்து தனியாள் ஆகுது. இங்க ஆ வந்து நெடிலான யாவா மாறுது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆ ஈ வந்தா யாவா மாறும் அப்படின்னு பார்த்தோம். அதே இது நெடிலா வரும்போது துணக்கால் வருது, தனி ஆள். அடுத்து மா கூட்டல் அடி மாவடி, ஆ வந்து வாவா மாறு, மாவடி அப்படின்னு மாறுது. அடுத்து இவள் கூட்டலாய் இவளை, இல்லும் ஐயும் சேர்ந்துச்சுன்னா என்னவா மாறும்? லையா மாறும். அப்ப இவளை அப்படின்னு மாறுது. அடுத்து தொன்மை கூட்டலான தொன்மையான, இங்கதான் பார்த்தோம் ஆ வந்து யாவா மாறுச்சு. அதே மாதிரி இங்க இருக்க ஆ வந்து யாவா மாறுது. அடுத்து நூல் கூட்டல் ஆகிய நூலாகிய, இல் பிளஸ் ஆ என்னவா மாறும்? இல் பிளஸ் ஆ வந்து லாவாக மாறும், நெடிலா மாறும். ஸோ அப்ப என்னவாகுது? நூலாகிய அப்படின்னு கிடைக்கும். அடுத்து தொல்காப்பியம் கூட்டல் இல் தொல்காப்பியத்தில். தொல்காப்பியத்தில் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? தொல்காப்பியம் கூட்டல் இல், அந்த தொல்காப்பியத்தோட இல் சேர்த்தாதான் தொல்காப்பியத்தில் அப்படின்னு நமக்கு வரும். அடுத்து சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலை, இக்கு வருது. இம் போயிட்டு இதுக்கு நிகரான மெய்யெழுத்தான இக்கு வந்துருது. அப்ப சிற்பக்கலை, அதை எப்படி பிரிக்கிறோம்? சிற்பம் கூட்டல் கலை. அடுத்து இந்த மாதிரி ஒரு எழுத்து வரக்கூடியது ஆ கூட்டல் கல்லில் அப்படின்னா அக்கல்லில் இல் வரும், அக்கல்லில் கல்லில் வரும். ஓகேவா? கல்லில் வராது, கல்லில் வரும். ஸோ இங்க என்ன ஆகுது அப்படின்னா இந்த காக்கு நிகரான மெய்யெழுத்தான இக்கு சேர்ந்துருது, அக்கல்லில் அப்படின்னு வரணும். அப்ப இங்க எப்படி வரணும்னா ஆ இ க இல் லில், அக்கல்லில்னு வரணும். ஸோ இதை மாத்திக்கோங்க. அடுத்து சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலைன்னு பார்த்தோம். அதோட தமிழக அப்படின்னு மூணு எழுத்து வரும்போது, மூணு சொல் வரும்போது தமிழக சிற்பக்கலை என்ன ஆகுது? இங்க வல்லினம் மிகுந்து வந்து தமிழக சிற்பக்கலை அப்படின்னு மாறுது.
அடுத்து இதனை கூட்டல் கொள்ளலாம், இதனை கொள்ளலாம். இங்க என்ன ஆகுது? இதனை நை இன் பிளஸ் ஐயின் பிரிக்கலாமா? ஐங்கிறது என்ன வேற்றுமை உறுப்பு? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு அடுத்து என்ன ஆகுது? வல்லினம் மிகுந்து வரும். ஏற்கனவே நம்ம வல்லினம் மிகு அப்படிங்கிற எந்தெந்த இடங்கள்லாம் மிகும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் நான்காம் வேற்றுமை உறுப்பும் மறைந்து வரும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது? வல்லினம் மிகுந்து வரும். அப்ப கொள்ளலாம்க்கு முன்னாடி இக்கு வருது. இதனை கொள்ளலாம். கண்ணகிக்கு சிலை, இக்கு கண்ணகிக்கு சிலை அப்படிங்கிறத இடத்துல என்ன ஆகுது? இச்சு வந்து வருது, அதாவது வல்லினம் மிகுந்து வருது. அடுத்து சுதை சிற்பங்கள். சுதை தை வந்து என்னவா பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஐயின் பிரிக்கலாமா? ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அப்ப கண்டிப்பா இங்க என்ன ஆகும்? வல்லினம் மிகுந்து வரும். சுதை சிற்பங்கள். தமிழ் கூட்டல் பேசு, தமிழ் பேசு. இதுல வந்து இயல்பா புணர்ந்து வருது, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம, எந்த ஒரு புதிய சொற்களும் இணைந்து வராம தமிழ் பேசு அப்படின்னு வந்துருது. அடுத்து கை கூட்டல்கள் கைகள், அவ்வளவுதான். இதுவும் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் கூட்டல் பேச்சு வந்து தமிழ் பேச்சு, இதுவும் இயல்பாக சேர்ந்து அப்படியே வந்துருது. அடுத்து பூ கூட்டல் கல் வந்து பூக்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முதல் ஒரு எழுத்து வர்றப்போ இதுக்கு நிகரான மெய்யெழுத்து சேர்ந்து வரும் அப்படின்னு. ஸோ இது வந்து 11th standard புக்கில் இன்னும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். பூ கூட்டல் கல் வந்து பூக்கள். ஸோ அப்போ பூக்கள் எப்படி பிடிக்கலாம்னா பூ கூட்டல் கல். அடுத்து தனியாள் வந்து தனி கூட்டல் ஆள், தனியாள். ஆ வந்து யாவாக மாறுது, தனியாள். ஸோ இது வந்து 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது. ஸோ இது ஃபுல்லாக ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்து நம்ம 10th ஸ்டாண்டர்டில் பார்க்கலாம். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை பிரிச்சோம்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. தனி கூட்டல் ஆள் தனியாள். மா கூட்டல் அடி மாவடி வடி. இவள் கூட்டலை இவளை. தொன்மை கூட்டல் ஆன தொன்மையான. நூல் கூட்டல் ஆகிய நூலாகிய. தொல்காப்பியம் கூட்டல் இல் தொல்காப்பியத்தில். சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலை. ஆ கூட்டல் கல்லில் அக்கல்லில் அக்கல்லில். தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை தமிழக சிற்பக்கலை. இதனை கூட்டல் கொள்ளலாம் இதனை கொள்ளலாம். கண்ணகிக்கு கூட்டல் சிலை கண்ணகிக்கு சிலை. சுதை கூட்டல் சிற்பங்கள் சுதை சிற்பங்கள். தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு. கை கூட்டல் கல் கைகள். தமிழ் கூட்டல் பேச்சு தமிழ் பேச்சு. பூ கூட்டல் கல் பூக்கள். தனி கூட்டல் ஆள் தனியாள். ஸோ இதோட வந்து 9th standard வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது இவ்வளோ மட்டும்தான், நாலே நாலு மட்டும்தான். இதில் பாருங்க, என் தமிழ் நா, என் தமிழ் நாவை எப்படி பிரிக்கலாம்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா.
எந்தமிழ் நா அப்படிங்கிறத எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிக்கணும். ஸோ இந்த மூணு வர்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அருந்துணை அருமை கூட்டல் துணை, பண்பு தொகைங்கிற இலக்கண குறிப்புல வரும். ஸோ அருந்துணை அப்படிங்கிறது அருமை கூட்டல் துணை. கல்வி என்ற கல்வி கூட்டல் என்ற ஏ, அது வந்து ஏவா மாறி இருக்கு, ஏ வந்து ஏவா மாறி இருக்கு. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. ஸோ இதை எப்படி பிரிச்சிருக்காங்க? பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை அப்படின்னு. ஸோ இந்த நாலு மட்டும்தான் 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து 9th and 10th உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. அடுத்து நம்ம 11th and 12th இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துடலாம். அது பார்த்துட்டோம்னாலே ஃபுல்லாகவே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிஞ்சிரும். ஸோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.